ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ணதாச்சு, நல்லபடியாக போச்சுங்க. இன்னைக்கு சாப்பாடு விட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சுக்கிடாதீங்க. ஏன்னா வந்து நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து நான் சாப்பிட்டேன் பார்த்துக்கோங்க. அதனால எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போதும். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். கருவாட்டு கறி தான் பார்த்துக்கிடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நிறைய பேர் வந்து ராஜா கேம், அப்புறம் வந்து வேற மொபைல் ஆப் மூலமா ஏர்ன் பண்றது, அதாவது கேமிங் ஆப் எல்லாம் வந்து நல்லா ப்ரமோட் பண்றாங்க. அதுக்கு அகைன்ஸ்டாவும் நிறைய நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க, இவங்கள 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 எல்லாம் சொல்லின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல ஒரு விஷயத்துல உங்களை புரிஞ்சுக்கவே முடியல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இன்ஃப்ளூயன்சர், அவங்களுக்கு வந்து 6 லேக்ஸ் சம்திங் வந்து ஃபாலோவர் இருக்கு. ராஜா கேம் ப்ளே பண்ற மாதிரியான வீடியோ போட்டு நாங்க இதுல பிரைஸ் வின், பணம் ஏர்ன் பண்ணி தான் நாங்க அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்றாங்க. அதுல கமெண்ட் செக்ஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேவா? அதே அடுத்தது அவங்க வந்து அவங்களோட குழந்தையோ இல்லைன்னா சம்திங் ஃபேமிலி ரிலேட்டடா சிம்பத்திக்காக ஒரு வீடியோ போடுறாங்க. அதுல போய் அவங்கள வந்து யாருமே அந்த கமெண்ட்ஸ்ல நீங்க ஏன் அந்த கேமுக்கெல்லாம் ப்ரமோட் பண்றீங்க அப்படின்னு அவங்கள திட்டவே இல்லை. எல்லாரும் அவங்கள பாராட்டுறாங்க, புகழ்ந்து தள்ளுறாங்க. இதே இவங்கள இன்னொருத்தங்க எடுத்து வீடியோ போடுறாங்க பாத்தீங்களா, அதுல வந்து ஆமா இந்த ராஜா கேம் விளையாடுறவங்க விளையாட சொல்லி ப்ரமோட் பண்ணவங்க எல்லாத்தையும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய் யாரை நம்புறதுன்னு ஒண்ணுமே புரியல. மொத்தத்துல கடைசியில இன்க்ளூடிங் மீ, மக்கள் எல்லாருமே நம்ம முட்டாள் தானா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்க. Thank you.